என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு டைம் அண்ட் ஒர்க்ல டைப் த்ரீ வந்தாச்சுங்க. டைப் த்ரீ பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இது பாருங்க, இது எயித்து நியூ புக்ல தான் இருக்கு. இப்போ ஏ வந்து தனியா முப்பத்தஞ்சு நாள்ல முடிச்சிடாரு. பி வந்து ஏவை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறமை வாய்ந்தவர், திறமசாலி. அப்ப பி மட்டும் தனியா எத்தனை நாள்ல செய்வாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நான் த்ரீ பாயிண்ட் ஒன்னு அப்படின்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, அதாவது டைப்ல மூணாவது டைப்ல ஒன்னா எப்படி வச்சிருக்கேன்னா, இங்க கூடுதல் திறமை, இந்த பர்சன்டேஜுக்கு பக்கம் கூடுதல்னு சொன்னா அது டைப் ஒன்னு, மூணு புள்ளி ஒன்னு. இந்த இடத்துல கூடுதலுக்கு பதிலா குறைதல், திறமை கம்மி, அதிகம்னு சொன்னதுக்கு பதிலாக கம்மின்னு சொல்லிட்டாங்கன்னா அது வேற மாதிரி போடணும். சரி, அது ரொம்ப சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். அது புக்ல கிடையாது, நான் ஆர் எஸ் அகர்வால் புக்ல இருந்து தான் எடுத்துருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் கொஸ்டின். சரிங்களா? ஸோ குறைவுன்னு சொன்னா அதை த்ரீ பாயிண்ட் டூ அப்படின்னு எடுத்திருக்கேன். சரிங்களா? மொத்தம் பன்னெண்டு கணக்கு, பதினோரு கணக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா சம்மும் கொடுக்குறேன், ஹோம்ஒர்க் சம்மும் கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். ஃபுல் வீடியோ பாருங்க. இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டாக கொடுத்துருக்கேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். போலாமா? வாங்க. இருபத்தி மூணாவது கேள்வி. ஏ என்பவர் தனியா ஒரு வேலையை முப்பத்தஞ்சு நாள்ல முடிப்பாராங்க. பி ஆனவர் ஏவை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறமை வாய்ந்தவர் எனில் பி ஆனவர் அந்த வேலையை டேஷ் நாள்ல முடிப்பார். இது எயித்து புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டா, இப்போ ஃபர்ஸ்ட் டைப்ல என்ன பார்த்தோம், அப்படியே ஒரு வாட்டி ரீகால் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் டைப்ல என்ன பார்த்தோம், ஏ தனியா கொடுத்துருவாங்க, பி தனியா கொடுத்துருவாங்க, ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் டைப்ல பார்த்துட்டோம். செகண்ட் டைப்ல என்ன பார்த்தோம், ஏ தனியா எத்தனை நாள் முடிச்சிடுவாரு, பி தனியா எத்தனை நாள்ல முடிச்சிடுவாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து கூலியா வாங்கிக்குவாங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி பிரிச்சுப்பாங்க, இதை டைப் டூல பார்த்தோம். இப்போ டைப் த்ரீல என்ன பார்க்க போறோம்னா, ஏ வந்து பார்த்தா தனியா ஒரு வேலையை கொடுத்தா முப்பத்தஞ்சு நாள்ல முடிச்சிடுவாரு. பி எத்தனை நாள்ல முடிப்பாருன்னு கேட்டா கம்பேர் பண்றாங்க, ஏவை விட பி வந்து நாற்பது சதவீதம் கூடுதல் திறமைசாலி அப்படின்னு பர்சன்டேஜை கொடுத்துட்டு பக்கத்துல கூடுதல், ஸோ இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி, கூடுதல்னா அதிகரிக்கிற மாதிரி, திறமை அதி திறமைசாலி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைம் அண்ட் ஒர்க்கில் பர்சன்டேஜை பேஸ் பண்ணி அதுக்கு பக்கத்தில் கூடுதல் அதிகம் அப்படின்ற மாதிரி வந்துட்டா நம்ம கூட்டணும். எங்க கூட்டணும் சொல்றேன் பாருங்க. இப்போ நல்லா கவனிச்சுங்க, நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்க முதல் எழுதிப்போம். இப்போ ஏ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக முப்பத்தி ஆறு அஞ்சு நாளில் முடிப்பார், முப்பத்தஞ்சு சாரி சரிங்களா, முப்பத்தஞ்சு நாளில் முடிப்பார். இப்போ பிஏ கேட்டால் பிக்கு தனியாக கொடுக்கவே இல்லை.
பி வந்து ஏவை விட நாற்பது சதவிகிதம் கூடுதல். கூடுதல்ன்றதால நான் சிம்பிள் வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ ஏவை விட பி வந்து நாற்பது சதவீதம் திறமசாலி அப்படின்னு சொல்லிட்டு பி எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டா புரியுதா? கொஸ்டின் புரியுதுங்களா? ஓகேங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு பேட்டர்ன் எழுதணும் இல்லையா, அந்த பேட்டர்ன் எழுதுறேன். இதில் வந்து பார்த்தா கண்டிப்பாக இப்போ ஏ வந்து முப்பத்தஞ்சு நாள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை நம்ம டேட்டுன்றதால டின்னு வச்சுப்போம். ஓகேவா? இது பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்களா, இதை எக்ஸ்ன்னு வச்சுப்போம். உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு பேட்டர்ன் போட்டுறேன். சரியா? இப்போ பி மட்டும் தனியாக கேட்குறாங்க. ஸோ பி மட்டும் தனியாக கேட்டால் ஃபஸ்ட்டு அந்த டேட் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சுவலி முப்பத்தஞ்சு நாள்னு ஒரு டேட் இருக்கும். ஓகேவா? அந்த டேட்டை இங்கே எழுதிங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு பெருக்கல் சிம்பிள் போட்டு மேலேயும் நூறை பெருக்குங்க, கீழேயும் நூறை பெருக்கு. ஐ மீன் மேலே கீழே நூறை போட்டுங்க, அவ்வளோ. ரொம்ப சிம்பிள். மேலே கீழேயும் நூறு போட்டுங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், இப்போ பர்சன்டேஜ் இருக்குல்ல எக்ஸ்ன்னு, இது வந்து கூடுதல்னு சொல்றாங்க இல்லையா, அதிகரிக்கிற மாதிரி வருது இல்லையா, அப்படி வந்துருச்சுன்னா கீழே அந்த பர்சன்டேஜை கூட்டிங்க, அவ்வளோதான். வேற எதுவுமே பண்ண வேணாம், அவ்வளோதாங்க. இதில் அப்ளை பண்ண ஆன்சர், that's all. ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட். புரியுதா? நான் சொன்னது புரியுதுங்களா? ஸோ முதல் டேட் இருக்கும், அதை வச்சுங்க. பெருக்கல் சிம்பிள் போட்டு மேலே கீழே நூறுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நூறு இப்படி அடிச்சிட்டிங்கன்னா கேன்சல் ஆகிடும். அதனால மேலே கீழே நூறுன்னு வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகரிக்கிற மாதிரி வந்தால் கீழே கூட்டிக்கணும், குறையிற மாதிரி வந்தால் அதை அங்கே சொல்கிறேன். ஓகே, அந்த சம் பின்னாடி இருக்குது. ஓ, புரிஞ்சிடுச்சிங்களா? கீழே ப்ளஸ் எக்ஸ் சதவீதம் அப்படின்னு போட்டு இப்போ அப்படியே அப்ளை பண்ணுங்க. எக்ஸ் டியோட வேலை டேட் வந்து முப்பத்தஞ்சா, இங்கே பாருங்க, நான் கீழே எடுத்துன்னு வந்து போகிறேன். முப்பத்தி அஞ்சு இன்ட்டு மேலேயும் நூறு வச்சுக்கிட்டேன், கீழேயும் நூறு வச்சுக்கிட்டேன், ப்ளஸ் வந்து எத்தனை சதவீதம்? நாற்பது சதவீதம். அந்த நாற்பதை கூட்டிங்க, அவ்வளோதான். சரியா? கூட்டிக்கலாமா? கூட்டிட்டு நம்ம சுருக்குனா ஆன்சர். சரியா? அப்போ மேலே நூ இங்கே பாருங்க, மறுபடியும் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். முப்பத்தி அஞ்சு இன்ட்டு மேலே நூறு இருக்கும், கீழே நூற்றி நாற்பதுன்னு இருக்கும். இப்போ சுருக்குனா ஆன்சர் ஈஸியாக சுருக்கலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோக்கு ஆன்சர் ஓர் ஏழு ஏழு ஈரேழு பதினாலு ஐஏழு முப்பத்தி அஞ்சுன்னு வரும். ரெண்டில் பாதி ஒன்று, பத்தில் பாதி அஞ்சு. இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, நடுவில் பெருக்கல் இருக்குது. ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ பி வந்து இருபத்தஞ்சு நாள். அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது, புரியறதுக்காக பொறுமையாக டெஃபினேஷன் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக புரியும்னு நம்புகிறேன். ஸோ ஆன்சர் இது பாருங்க, ஆப்ஷன் சி முப்பத்தஞ்சு, அதான் ஆன்சர். கிளியரா புரியுதுங்களா? இல்லை சார் அவ்வளோவா புரியல சார். ஆட்டடா, இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க இன்னொரு கணக்கு போடுறேன், தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இது பாருங்களேன், இருபத்தி நாலாவது கேள்வி. இது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க.
இல்லைன்னா இருங்களேன், இந்த கணக்கு இன்னும் ஈஸியாக இருக்குது. இதை சொல்லிட்டு அது வரேன், ரிவேர்ஸில் போகலாம். இருபத்தஞ்சு பார்த்துட்டு இருபத்தி நாலு போகலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஏ ஆனவர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாளில் முடிப்பார். பி ஆனவர் ஏவை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறமை வாய்ந்தவர் எனில் பி ஆனவர் அந்த வேலையை முடிக்க ஆகும் காலம் கணக்கிடுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏ மட்டும் தனியாக கொடுத்துட்டாங்க. ஏ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாள், பி வந்து பார்த்தீங்கன்னா ஏவை விட ஐம்பது சதவிகிதம் கூடுதல் திறமைசாலி. கூடுதல்னும் போது இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வச்சுக்கிட்ட ஈஸியாக இருக்கும்ல. அதுக்கப்புறம் பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டா? அப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி பேட்டர்ல வந்துட்டு என்ன பண்ணோம், அந்த டேட் இது இருக்கு பாருங்க, இது டின்னு வச்சுக்கணும், இது எக்ஸ் சதவீதம்னு வச்சுக்கணும். சரியா? ஸோ டி இன்ட்டு டேட், அந்த டேட் கொஸ்டின்ல கொடுக்குற டேட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலேயும் கீழேயும் நூறை போட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்தால் கீழே அந்த பர்சன்டேஜை கூட்டிங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஃபார்மேட் அழகாக ஞாபகம் வந்துடும். இது ஃபார்முலா கூட சொல்லுங்க. ஸோ ஃபார்முலா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். புக்கில் இந்த ஃபார்முலா இருக்காது, நம்ம உருவாக்கின ஷார்ட்கட் இது. சரியா? சரி, இப்போ அவ்வளோதான். இங்கே பாருங்க, டேட்டு டி என்னது இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு இன்ட்டு மேலே நூறு கீழே இப்போ எக்ஸோட வேல்யூ என்னதுங்க ஐம்பது. ஐம்பதோட நூறு கூட்டினா நூற்றி ஐம்பது டேரெக்டாக போட்டுக்கலாமா? அவ்வளோதான். இப்போ சுருங்க ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு ஈரஞ்சு பத்து. அதுக்கடுத்தது வந்து ஓர் மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு ஏழு மூணு இருபத்தொன்று எட்டு மூணு இருபத்தி நாலு எல்லாம் அடிச்சாச்சு. இங்கே எட்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ பதினாறு ஆன்சர். ஸோ பி வந்து பதினாறு நாள், ஆப்ஷன் பி தான் சரியான. கரெக்டாக வரும், ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம். இப்போ கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? அடுத்த கேள்வி. அடுத்தது இது பாருங்க, இருபத்தி நாலாவது கேள்வி. இதான் நம்ம சொன்னல, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல கேட்டிருக்காங்க, அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஏ ஒரு வேலையை பன்னெண்டு நாள்ல முடிப்பாரு. பி ஆன பி என்பவர் ஏவை விட அறுபது சதவீதம் திறமையானவர். திறமையானவர் திறமையானவர்னா அதிகரிக்குது. சரியா? குறை திறமை குறைவுன்னு சொன்னா கம்மியாகுது, திறமைசாலின்னு சொன்னா இன்க்ரீஸ் ஆகுது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அறுபது சதவீதம் திறமையானவர் எனில் அதே வேலையை பி எத்தனை நாள்ல முடிப்பார்? இப்ப பாருங்க, அந்த கிவன் டேட்டா அப்படியே பாருங்க. ஏ வந்து பன்னெண்டு நாள்னு சொல்லிட்டாங்க. பி எத்தனை நாள்னு கேட்டா ஏவை விட அறுபது சதவிகிதம் திறமைசாலி, அப்ப இன்க்ரீஸ் ஆகுது. இப்ப கேள்வியே பி வந்து எத்தனை நாள்ல முடிப்பாருன்னு தான் கேள்வி. கரெக்டா? ஸோ இந்த பேட்டர்ல வந்துருச்சுனாவே நம்ம என்ன பண்ணோம், இதை டின்னு வச்சுங்க, இதை எக்ஸ்ன்னு வச்சுங்க. அப்ப என்ன பண்ணுங்க, நமக்கு வந்து பார்த்தா பியோட பி மட்டும் தனியாக கண்டுபிடி கேட்குறாங்க. பி மட்டும் தனியாக எத்தனை நாள்னு கேட்குறாங்க. அப்போ அந்த டியை ஃபர்ஸ்ட் எடுத்துங்க, ஒரு பெருக்கில் போடுங்க, மேலேயும் நூறு பெருக்குங்க, கீழேயும் நூறு பெருக்குங்க, ஐ மீன் மேலேயும் கீழே நூறு போடுங்க. அதுக்கப்புறம் இங்கே திறமசாலி இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்தால் கீழே அந்த பர்சன்டேஜை கூட்டுங்க, அவ்வளோதாங்க. ஸோ இந்த இந்த இதுலேயே அந்த ஃபார்முலா மார்க்கப் ஆயிடணும். இப்போ டியோட வேல்யூ என்ன பன்னெண்டு. சரிங்களா? இது பாருங்க, பன்னெண்டு இன்ட்டு மேலே நூறு டிவைடட் பை இப்போ நூறா கூட அந்த பர்சன்டேஜை கூட்டணும் அறுபது. ஸோ அப்போ நூறாவோட அறுபது கூட்டிக்கலாமா டேரெக்டாக நூற்றி அறுபதுன்னு வந்துடும். கரெக்டாக? அவ்வளோதான், அடிச்சு கொடுங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாதி எட்டுன்னு வரும், இதில் பாதி அஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் பாதி நாலு, பன்னெண்டில் பாதி ஆறு, மறுபடியும் நாலில் பாதி ரெண்டு, ஆறில் பாதி மூணு. இங்கே மூணு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, கீழே ரெண்டு இருக்குது, அடிக்க முடியாது. ஏன்னா மேலே மூணு அஞ்சு, கீழே ரெண்டு, அடிக்க முடியாது. கரெக்டா? கரெக்ட். அப்போ என்ன பண்ணலாம், அப்படியே பெருக்கலாமா? இந்த மூணையும் அஞ்சையும் பெருக்கினா மூணு அஞ்சு பதினஞ்சுன்னு வரும், கீழே ரெண்டு இருக்கும். இங்கே பாருங்க பதினஞ்சு, பதினஞ்சில் பாதி, கீழே ரெண்டு இருந்தா அதானே, கீழே ரெண்டு இருந்தா அந்த பதினஞ்சை பாதி ஆகணும்னு அர்த்தம். அப்போ பதினஞ்சை பாதி ஆகுனா பதினாலு பாதி ஆகுனா ஏழு, ஒன்றை பாதி ஆகுனா அரை, ஏழரை. அடடா ஏழரை. சரிங்களா? ஏழரை இப்படி எழுதலாமா? ஏழு ஒன்று பை ரெண்டு ஏழரை ஏழரை. சரிங்களா? பதினஞ்சுல பாதி ஏழரை, அப்போ ஏழரை நாலு. சரிங்களா? இதை பாருங்க, தெளிவாக வரும், ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம், கடகடன்னு போட்டுடலாம். கிளியரா புரியுதுங்களா? ரைட். அடுத்த கணக்குங்க, இதை பார்த்தாச்சு. அடுத்தது இப்போ உங்களுக்கு புரியுதா? ரெண்டு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தா ஒன்றாவது கொடுக்குற ஒரு ஒரு ஹோம்ஒர்க் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டதும் ரெண்டாயிரத்தி பதிமூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டதும் ஒன்று தான். ஆனால் பேர் மட்டும் மாற்றிருக்காங்க. ஆனால் ரெண்டு கேள்வி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஏன்னு வச்சிருக்கேன். சரியா? என்னன்னா கமல் ஒரு வேலையை பதினஞ்சு நாளில் முடிப்பார். ஃபிமேல் கமலை விட ஐம்பது சதவீதம் அதிகம் திறமை உடையவர் எனில் அதே வேலையை ஃபிமேல் எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இங்க பாருங்க, ஏ ஏ வந்து ஒரு வேலையை பதினஞ்சு நாள்ல முடிப்பாரு, பி வந்து ஏவை விட ஐம்பது சதவீதம் கூடுதல் திறமைசாலி. அப்ப அதே வேலையை பி மட்டும் எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இதே தான். சரியா? பேரா கொடுத்துருக்காங்க. ஓகே, கிளியரா புரியுதுங்களா? போடலாம்ல. அப்போ பி கிட்ட தான் ஐம்பது சதவீதம் திறமை அதிகமா இருக்குது. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்? டி இன்ட்டு மேலே ஹண்ட்ரடு கீழே hundred plus X percent X சதவீதம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதில் அப்ளை பண்ணி சுருக்குனா ஆன்சர் போடுங்க. ஆப்ஷன் ஏ பத்து புள்ளி அஞ்சு, ஐ மீன் பத்தரை நாள். ஆப்ஷன் பி பதினஞ்சு நாள், ஆப்ஷன் சி பன்னிரெண்டு நாள், ஆப்ஷன் டி பத்து நாள். இதே கேள்விதான். இது பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஏ வந்து தனியாக ஒரு வேலையை பதினாறு நாளில் முடிப்பாரு. இல்லை, இது தனி இல்லையே, இது வேறயா? வேறதான். சரிங்களா? அப்புறம் ஏன் இது ஏன் வச்சேன்? இருங்க, ஏதோ ஒரு இதுவாக இருக்குது. ஆ என்ன மாற்றம் வருதுன்னு தெரியல. இது எதுக்கு? இது இது ஒரு கணக்கா? இல்லையே. அப்புறம் ஏன்? சரி, ஓகே ஓகேங்க. இது நீங்கள் ப இருபத்தி ஆறு ஹோம்ஒர்க்கு, இருபத்தி ஆறு ஏவும் ஹோம்ஒர்க். ஏன் அது ஏ வச்சுன்னு எனக்கு தெரியல, நான் பார்க்குறேன், அட்மின் கிட்ட கேட்டு அப்புறமா கமெண்ட்ல சொல்கிறேன். பட் இது வேற கேள்வி, நீங்களே போடுங்க. ஏ என்பவர் தனியாக ஒரு வேலையை பதினாறு நாளில் முடிப்பார். பி ஆனவர் ஏவை விட அறுபது சதவீதம் கூடுதல் திறமைசாலி எனில் பி ஆனவர் அந்த வேலையை டேஷ் நாளில் முடிப்பார். ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இது வேற, இது ஐம்பது சதவீதம், இது அறுபது சதவீதம். சரிங்களா? அப்போ நீங்கள் ஹோம் மார்க் போடும்போது இருபத்தி ஆறுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆன்சர் போடுங்க, இருபத்தி ஆறு ஏ சொல்லிட்டு அதுக்கு ஆன்சர் போடுங்க. சரிங்களா? இதுக்கு போடுங்க. ஆப்ஷன் ஏ எட்டு நாள், பி பத்து நாள், சி எட்டரை நாள், டி ஏழரை நாள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்தது இது பாருங்க, இது உங்களுக்கு ஹோம் மார்க் தான். எத்தனை போடுங்க. இது வேணா இல்லை இது நான் போடுறேன், எத்தனை நிறைய கொடுக்குது நானே போடுறத. ஏ என்பது தனியாக ஒரு வேலை இருபத்தி நாலு நாளில் முடிப்பார். பி ஆனவர் ஏவை விட அறுபது சதவீதம் கூடுதல் திறமைசாலி எனில் பி ஆனவர் அந்த வேலையை டேஷ் நாளில் முடிப்பார் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே பாருங்க, ஏ தனியாக இருபது, இங்கே பாருங்க ஏ is equal to இருபத்தி நாலு நாலு. அதுக்கப்புறம் பி வந்து என்ன சொல்றாங்கன்னா ஏவை விட அறுபது சதவிகிதம் திறமசாலி, கூடுதல் திறமசாலி. சரிங்களா? அப்போ திறமை அதிகரிக்குது, அம்புக்குறி மேல் நோக்கி போட்டுட்டு. அப்போ பி வந்து எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேள்வி. இவ்வளோதான் கேள்வி. கரெக்டா? ஓகே. இப்போ என்னன்னா இப்போ பாருங்க, ஸோ இந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், இதை டின்னு வச்சுக்கலாமா, இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா எனக்கு பி கண்டுபிடினா டி எப்படி வச்சுக்கணும், இன்ட்டு மேலே நூறை பெருக்கணும், கீழே வந்து நூறு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கூடுதல் திறமசாலின்னு சொன்னால் கீழே எக்ஸ் சதவீதம் போடணும். ஸோ பாருங்க, கூடுதல் திறமசாலின்னா கீழே தான் போடணும். நீங்கள் மேலே வந்து எக்ஸை கூட்டிட்டீங்கன்னா மொத்த கணக்கு தப்பாயிடும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரியா? அப்போ என்ன ஆகுது, நம்ம இப்படி அப்ளை பண்ணலாமா? டியோட வேல்யூ இருபத்தி நாலு இன்ட்டு மேலே நூறு, கீழே வந்து நூறாக கூட எக்ஸோட வேல்யூ அறுபது, நூற்றி அறுபதுன்னு போட்டுக்கலாம். கரெக்டா? கரெக்ட். இங்கே பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் பாதி பதினாறில் பாதி எட்டு, பத்தில் பாதி அஞ்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் நாலு, ஈர்நாங்கு எட்டு, முன்னாங்கு பன்னெண்டு, நன்னாங்கு பதினாறு, ஐநாங்கு இருபது, ஆறு நாங்கு இருபத்தி நாலு. அடுத்தது இந்த ரெண்டில் பாதி ஒன்று, ஆறில் பாதி மூணு. இங்கே மூணு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, மீதி எல்லாம் அச்சாச்சு. அப்போ மூ அஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு நாள் ஆப்ஷன் ஏ தான் சரியானது. டக் டக் டக்குன்னு போடலாம், அடிக்க முடிஞ்சால் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? புரியுதுங்களா? கொஞ்சம் வேகமாக முடிச்சாச்சு. கரெக்டா? கரெக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. பி என்பவர் ஏவை விட இருபது சதவீதம் அதிகமாக வேலை செய்வார். ஏ ஒரு வேலையை ஏழரை மணி நேரத்தில் செஞ்சு முடிப்பார் எனில் பி மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த கேள்வி ரொம்ப ஈஸி. இங்க என்னன்னா பி வந்து ஏவை விட பி ஏவை விட இருபது சதவீதம் அதிகமாக வேலை செய்வார். அப்புறம் ஏ வந்து ஏழரை மணி நேரத்தில் வேலை செஞ்சு முடிச்சிருவார். அப்படின்னா பி மட்டும் தனியாக எத்தனை நேரத்தில் வேலை செய்வார்? இதான் கேள்வி. கரெக்டா? கரெக்ட். சரி, போடலாமா? போடுவோம் வாங்க. உங்களுக்கு பேட்டர்ன் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது வந்து கல பின்னத்தில் இருக்குது, இதை பின்னமாக மாற்றணும். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்தோம், ஏழரை ஏழரை மணி நேரம்ன்றது அஞ்சு பதினஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு பார்த்தோம். இருந்தாலும் நான் போடுறேன். கலப்பின்னத்தை முதல்ல பின்னமாக மாற்றிருங்க. அது எப்படி சார் மாற்றுறதுனா ஏழு ஒன்று பை ரெண்டுன்னு இருக்கா? இதில் என்னன்னா கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற ஏழா கூட பெருக்கணும்.
கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற ஏழா கூட பெருக்கணும். ஒரே ஏழு ஏழு பதினாலுன்னு வரும். இந்த பதினாலு இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணும். பதினாலு ஒன்று கூட்டினா பதினஞ்சுன்னு வரும். அப்போ பதினஞ்சு வகுத்தல் ரெண்டுன்னு வரும். அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? கலப்பு பின்னத்தில் இருக்கு, கணக்கு போட முடியாது. அதை பின்னமாக மாற்றணும். பின்னமாக மாற்றினா பதினஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு வருது. நான் இது மொத்தம் இஷ்டம். அப்போ ஏவோட வேல்யூ பதினஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு போட்டுக்கிட்டேன். சரியா? ஏழரை ம ஏழரை மணி நேரத்தை பதினஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு மாற்றிக்கிட்டேன் பின்னமாக. நெக்ஸ்ட் வந்து பி என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, பி என்பவர் ஏவை விட இருபது சதவீதம் அதிக திறமசாலி, இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ கேள்வி என்ன, பி மட்டும் தனியான்னு கேட்டிருக்காங்க. ஸோ பியை தான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. கரெக்டா? அப்போ இதே பேட்டர்ன் தான், இதுக்கு முன்னாடி பேட்டர்னே தான். என்ன டைம் கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா அது பாருங்க, டி, இதை நம்ம டினே வச்சுப்போம். டேட் இல்லை டைம் தான், இந்த டினே அந்த சிம்பிள் வச்சுப்போம். இது எக்ஸ்ன்னு வச்சுப்போம். சரிங்களா? அப்போ டி இன்ட்டு மேலே ஹண்ட்ரடு கீழே ஹண்ட்ரட் ப்ளஸ் இதை இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்தால் அப்போ எக்ஸ் சதவிகிதம் அப்படின்னு கீழே கூட்டிக்கணும் நூறாவோட. இப்போ அப்ளை பண்ணுங்க. டியோட வேலை என்ன, பதினஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு வரும். இன்ட்டு மேலே நூறு இருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சதவீதம், இருபது சதவீதம். அப்போ நூற்றி இருபதுன்னு வரும். கரெக்டாக நூறா கூட இருபதை கூட்டிக்கிட்டேன், அப்போ நூற்றி இருபதுன்னு வரும். அடிச்சு கொடுங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆ அங்கே பாருங்க, மூணாவது பரல இல்லாமா ஐ மூணு பாஞ்சு நா மூணு பன்னெண்டு. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, இந்த நாலில் பாதி ரெண்டு, பத்தில் பாதி அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, கீழே நாலுன்னு வருங்க. இவ்வளோதான். வேற எல்லாமே அடிச்சாச்சு இல்லை? எல்லாமே அடிச்சாச்சு. கரெக்டா? எஸ். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் இருபத்தஞ்சு வகுத்தல் நாலுன்னு வருது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கலப்பினத்தில் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க அடிக்கலாம், இன்னும் சிறுக்கலாம். இது பாருங்க, ஓ ஓர் நாள் நாலு, ஆறு நாள் இருபத்தி நாலு, ஆறு நாள் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு போனால் மீதி ஒன்று இருக்கு. அப்போ கீழே அந்த ஒன்று நாலால் வகுப்படுமானா வகுப்படாது. அந்த ஒன்றுக்கு கீழே மட்டும் நாலு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? புரியுதா? அப்போ ஆறு ஒன்று டிவைட் பை நாலு, ஆறே கால் மணி நேரமா ஏதோ ஒன்று, ஆறு ஒன்று பை நாலு, ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கிளியராக புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது மூணு புள்ளி ஒன்று டைப்பு. இப்போ மூணு புள்ளி ரெண்டுக்கு வந்துட்டோம். இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா, இங்க குறைவுன்னு கொடுத்துருப்பாங்க பர்சன்டேஜ். நான் கொஸ்டின் படிக்கிறேன் பாருங்க. இருபத்தொன்பதாவது கேள்வி. பி என்பவர் தனியா ஒரு வேலையை அறுபது நாள்ல முடிப்பார். பி ஆனவர் கியூவை விட நாற்பது சதவீதம் குறைவான செயல்திறன் வாய்ந்தவர் எனில் கியூ மட்டும் தனியா அதே வேலையை எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு எஸ்எஸ்சில ரெண்டாயிரத்தி பதினேழு கேட்டிருக்காங்க. சரியா? ஓகே. இப்ப கொஸ்டின் பாருங்களேன். பி வந்து தனியா எத்தனை நாள்ல முடிப்பாரு? அறுபது நாளுன்னு சொல்லிட்டாங்க. கியூ வந்து எத்தனை நாள்ல முடிப்பாரு? பி ஆனவர் கியூவை விட நாற்பது சதவிகிதம் குறைவாக செயல்திறன் கொண்டவர். ஆக்சுவலி இப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா பி பி ஆனவர் கியூவை விட, ஸோ பிக்கு தான் மதிப்பு கொடுத்துருக்காங்க. பி ஆனவர் கியூவை விட நாற்பது சதவிகிதம் குறைவான செயல்திறன் கொண்டவர். அப்போ கியூ எத்தனை நாள்ல முடிப்பாங்க? சரி, ஓகே. நமக்கு என்ன தேவைன்னா இங்க டேட் இருக்கு, இங்க சதவிகித எக்ஸ் இருக்கு, அவ்வளவுதான். கரெக்டா? கரெக்ட். ஆனா இந்த இடத்துல குறைவுன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்ப குறைவுன்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லா கவனிங்க. இப்போ நான் வந்து கியூவை கண்டுபிடிக்கணும்னா டி டேட்டை வச்சுக்கோங்க, ஒரு பெருக்கல் போட்டு மேலையும் நூறு கீழையும் நூறுன்னு வச்சுங்க. குறைவுன்னு சொல்லிட்டா மேல குறைவுன்னு சொல்லிட்டா மேல அந்த சதவிகிதத்தை கழிச்சுக்கங்க. குறைவுன்னா கழிக்கணும் மேல, அதிகம்னா கூட்டணும் கீழே, அவ்வளவுதான். அதிகம்னா கீழே கூட்டணும், குறைவுன்னா மேல கழிக்கணும், அவ்வளவுதான். புரியுது? அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. குறை அதிகம்னா கீழே இறங்குங்க, கீழே கூட்டுங்க. அது அதே மாதிரி குறைவுன்னு சொன்னாங்கன்னா குறைவுக்கு ஆப்போசிட் மேல, மேல கழிங்க, அவ்வளவுதான். புரியுதா? இவ்வளவுதான். இதுல அப்ளை பண்ணுங்க, ஆன்சர் வந்துடும், முடிஞ்சிருச்சு. இதான் அதுக்கான ஃபார்முலா. சரியா? புரியுதுங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா டேட் என்ன அறுபது இன்ட்டு நூறுல இங்க பாருங்க என்ன பர்சன்டேஜ் நாற்பது, நாற்பது சதவீதம் கழிச்சுக்கலாமா? நூறுல நூறுல நாற்பது போனா அறுபது. ஸோ அறுபது டிவைடட் பை நூறு, அவ்வளோதாங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஆறு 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 முப்பத்தாறு. அப்போ கியூ வந்து முப்பத்தாறு நாள்ல முடிப்பாங்க. ஆப்ஷன் டி தான் சரியானது. இவ்வளவுதான். ஸோ இது வந்து அகர்வால் புக்லேயே இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். புரியுதா? அடுத்த கேள்வி இதை பாருங்க. ஏ என்பவர் தனியா ஒரு வேலையை பதினஞ்சு நாள்ல முடிப்பார். பி ஆனவர் ஏவை விட இருபது சதவீதம் குறைவான செயல்திறன் வாய்ந்தவர். எனில் பி ஆனவர் அந்த வேலையை டேஷ் நாள்ல முடிப்பார்னு ரெண்டாயிரத்தி பதினேழு எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஏ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்ல முடிப்பாராம். பி வந்து பார்த்தீங்கன்னா பி ஆனவர் ஏவை விட இருபது சதவிகிதம் குறைவான திறமசாலி, கம்மி. அப்போ பி வந்து எத்தனை நாள்ல முடிப்பார்? எனக்கு என்ன பேட்டர்ன்னா இந்த இடத்துல ஒரு டேட் இருக்கு, இந்த இடத்துல பர்சன்டேஜ் இருக்கு, குறைவுன்னு வந்துருச்சு. ஸோ இந்த மூணு மட்டும் பாருங்க, பார்த்துட்டு இதை டின்னு வச்சுக்கோங்க, இதை எக்ஸ்ன்னு வச்சுங்க. இப்போ குறைவுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், பியை கண்டுபிடிக்க டேட்டா கூட மேலே நூறையும் கீழே நூறையும் வச்சுக்கணும். குறைவுன்னு சொல்லிட்டா மேலே அந்த பர்சன்டேஜை கழிச்சுக்கணும். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? அவ்வளோதான். அப்போ என்ன ஆகுது, அப்படியே அப்ளை பண்ணுங்க. டி வந்து பதினஞ்சுன்னு வந்துடும் இன்ட்டு இப்போ நூறில் இருபதுன்னு கொடுத்துருக்காங்களே, இருபதை கழிச்சுக்கணும். அப்போ எண்பது அப்படின்னு வந்துடும். கீழே நூறு வச்சுங்க. That's all. அடிங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூ அஞ்சு பாஞ்சு, ரெண்டுல பாதி ஒன்று, எட்டுல பாதி நாலு, நாலையும் மூணையும் பெருக்கினா நான் மூணு பன்னெண்டு. அவ்வளோதாங்க, பன்னெண்டு. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. ஒரிஜினல் கேள்வி தான் அது. இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி பார்த்தோம், இந்த மாதிரி குறைவில் டிஎன்பிஎஸ்சியில் அவ்வளோவா கேட்கல. சரியா? அதுவும் கேட்டிருக்காங்க, குரூப் ஒன்றில் கேட்டிருக்காங்க, நான் காமிக்கிறேன். அடுத்தது முப்பத்தி ஓராவது கேள்வி உங்களுக்கு ஓமா இருக்குங்க.
பி என்பவர் பி என்பவர் தனியாக ஒரு வேலை இருபத்தஞ்சு நாளில் முடிப்பார். பி ஆனவர் கியூவை விட நாற்பது சதவீதம் குறைவான செயல்திறன் வாய்ந்தவர் எனில் கியூ மட்டும் தனியாக அதே வேலை எத்தனை நாளில் முடிப்பார்? இது ரெண்டாயிரத்தி பதினேழு எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு என்ன பேட்டர்ன், குறைவு பர்சன்டேஜ் இருக்குது, டி இருபத்தஞ்சுன்னு இருக்குது. போடுங்க. ஆப்ஷன் ஏ பதினெட்டு நாள், பி இருபது நாள், சி பதினஞ்சு நாள், டி வந்து பதினாறு நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன்றில் கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதா நான் ஏன் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கல குறைவில், ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்டதால நான் ஓவராலாக இந்த மெத்தடில் எப்படி கேட்டாலும் போடலான்னு தான் போட்டிருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்க, ஏ என்பவர் பி ஏ என்பவர் பி என்பவரை விட இருபது சதவீதம் குறைவான வேலை பார்ப்பவர் பார்ப்பார். ஒரு வேலையை ஏ ஏழரை மணி நேரத்தில் முடிப்பார் எனில் பி எவ்வளவு எவ்வளவு நேரத்தில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, ஏ என்பவர் பி என்பவரை விட இருபது சதவிகிதம் குறைவா வேலை செய்வார். ஒரிஜினல் கேள்வி. சரிங்களா? இது பாருங்க, நான் அந்த ஒரிஜினல் கேள்வி விடும் காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன்றில் கேட்டிருக்காங்க. இது பாருங்க, அதே கேள்வி தான். நான் எதுவுமே அதனால தான் ஒரிஜினல் கேள்வியை தான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? ஸோ எல்லாமே ஒரிஜினல் கேள்வி தான். சரி, ஓகே, வாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க, ஒரு வேலையை ஏ வந்து ஏழரை மணி நேரத்தில் செய்வார். ஆக்சுவலி நம்ம ஆல்ரெடி இந்த ஏழரை மணி நேரம்ன்றது கலப்பின்னம் பின்னமாக மாற்றணும். பின்னமாக மாற்றணும்னா பதினஞ்சு பை ரெண்டுன்னு நம்ம பின்னம் நான் ஆல்ரெடி பார்த்துட்டோம் போன, அதாவது குரூப் டூவில் கேட்ட கொஸ்டின் பார்த்துட்டோம். அதனால டைரெக்டாக இங்கே எழுதிக்கிட்டேன். இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, பி மட்டும் எத்தனை நாளில் செய்வார், இதான் கேள்வி. கரெக்டா? கரெக்டாப்பா? அப்போ நம்ம ஃபார்முலா போடலாமா? இங்கே போகிறோம் பாருங்க. அப்போ டி இன்ட்டு மேலே நூறு கீழே நூறு, குறைவுன்னு சொல்லிட்டா மேலே பர்சன்டேஜை கழிச்சுக்கணும், அவ்வளோதான். ரைட்டா? ரைட். இப்போ டி எவ்வளோ? ஏ பதினஞ்சு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு நூறு. நூறில் எத்தனை இது பாருங்க, இருபது சதவீதம். நூறில் இருபது கழிச்சுக்கிட்டா எண்பது நூறும், மேலே எண்பது போட்டுங்க, மேலே எண்பது கீழே நூறு, அவ்வளோதான். இது சுருக்குனா ஆன்சர். சுருக்கலாமா? இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கப்புறம் ஓ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து மூவஞ்சு பாஞ்சு. இந்த ரெண்டில் பாதி ஒன்று, எட்டில் பாதி நாலு, ரெண்டில் பாதி ஒன்று, எட்டில் இது நாலில் பாதி ரெண்டு. இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே மூணு இருக்குது. அப்போது மூ ரெண்டு ஆறு, ஆறு நாள், ஆறு நாள் ரத்து ஆப்ஷன் ஆறு மணி நேரம். ஓகே, ஆறு மணி நேரம் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ தெளிவாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நீங்கள் ஹோம்ஒர்க் செம்ம போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.